இன்னைக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி டவுன்ல இருக்கோம். ஸோ இங்க வந்து நமக்கு தியாகி இமானுவேல் சேகரன் டெத் ஆனிவர்சரி நினைவு நாள். அதனால இந்த வருஷம் பந்தோபஸ்த் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். பட் நம்ம போலீஸ் வந்து நேத்தே வர சொன்னோம். நேற்று வர சொல்லி அவங்க இந்த பிளேஸ் எல்லாம் ஃபெமிலியரைஸ் ஆகி எல்லாம் அவங்க அவங்க பிக்கெட்ஸ் அவங்க அவங்க பந்தோபஸ்த் பாயிண்ட்ஸ்ல பொசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ டோட்டல் இந்த பந்தோபஸ்ட்ல நியர்லி சிக்ஸ் தௌசண்ட் போலீஸ் வெளியில இருந்து வராங்க. அது இல்லாம ராமநாதபுரம் மாவட்டம் போலீஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஸோ இதுல ஒரு இருபத்தி நாலு எஸ்பிகள் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு ஏடிஎஸ்பி, அதே மாதிரி ஒரு எழுபது டிஎஸ்பி இருக்காங்க. ஸோ இந்த பந்தோபஸ்த் பொறுத்த வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுல one of the most sensitive Bandobast. So அதனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மீடியா சார்பாக நான் எல்லா மக்களுக்கும் சொல்றது, தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ முக்கியமா ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அது நிறைய பேருக்கு தெரியும், பட் திரும்பி நான் மீடியா மூலமா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து two wheelers are strictly not allowed. So இது collector sir already one sixty three B N S S or erstwhile, முன்னாடி அது நூத்தி நாற்பத்தி நாலு செக்ஷன் சொல்லப்படும். ஸோ அந்த ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ்ல எல்லாமே கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த ஆர்டர்ல. ஸோ இன்னைக்கு நாளைக்கு டூ வீலர்ஸ் அலௌடு கிடையாது. ஸோ ஏதாவது டூ வீலர்ஸ்ல இவங்க நம்ம மெமோரியலுக்கு வரக்கூடிய கிரௌடு வந்தா அந்த டூ வீலர் சீஸ் பண்ணப்படும். ஸோ டூ வீலர்ஸ் வரக்கூடாது. அதே மாதிரி T board or yellow board vehicles, so they are also strictly not allowed. அதே மாதிரி இந்த open type vehicles, open type லாரிஸ்ல மக்கள் வருது, டிராக்டர்ஸ்ல வருது, அதெல்லாம் அலௌட் இல்ல. ஓன்லி பிரைவேட் வெஹிக்கிள்ஸ், பிரைவேட் கார்ஸ்ல வரலாம். இல்லைன்னா நம்ம சில இப்போ ராமநாதபுரம் லோக்கல்ஸ்க்கு நிறைய பஸ்ஸஸ் ப்ரொவைட் பண்ணிருக்கோம், அந்த பஸ்ஸஸ்ல வரலாம். ஸோ அதே மாதிரி இந்த பந்தோபஸ்ட்ல நம்ம நியர்லி முப்பத்தி எட்டு செக் போஸ்ட் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆறுநூறு பாயிண்ட்ஸ் டோட்டலா. இப்போ சென்சிட்டிவ் பிக்கெட்ஸ், பிக்கெட்ஸ்மே ஒரு மூணு டைப்ஸா டிவைட் பண்ணிருக்கோம். டிவைட் பண்ணி ஆறுநூறு பாயிண்ட்ல நம்ம போலீஸ் போட்டிருக்கோம்.
இப்போ ஏடிஎம்கே அலௌட் இருக்கா சார் நாளைக்கு?
சிசிடிவி கேமராஸ் ஒரு ஐநூறு சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம்.
அதிமுக கட்சி நாளைக்கு அனுமதி.
ட்ரோன் வந்து வித்தியா போன தடவை ட்ரோன்.
ஸோ இந்த தடவை நம்ம ஒன்னு என்ன பண்றோம்னா, ஸோ லாஸ்ட் இயர் விட நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணோம். ஸோ இந்த வருஷம் எப்படின்னா நம்ம பார்க்கிங் பிளேஸ் நார்மலா ஒன்னு தான் இருந்தது. இந்த வருஷம் நம்ம மூணு பார்க்கிங் பிளேஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி நம்ம கேமராஸ் முன்னாடி பரமக்குடி டவுன் மட்டும் இருக்கிற கேமராஸ் வந்து இப்போ எல்லா எந்த எது நமக்கு முக்கியமான வில்லேஜஸ்ல எல்லாம் போட்டோம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டம்ல இந்த வருஷம் மட்டுமே three thousand one hundred cameras போட்டிருக்கோம். அது ரிமோட்டஸ்ட் வில்லேஜஸ், சின்ன சின்ன வில்லேஜஸ்ல எல்லாம் பாதுகாப்பான முகவை அந்த ப்ராஜெக்ட் கீழே நிறைய பப்ளிக் வந்து அவன் முன்னாடி வந்து அவங்க ஊர்ல எல்லாம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது இந்த பந்தோபஸ்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது இல்லாம ட்ரோன்ஸ் இப்போ இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன பண்றோம்னா, ட்ரோன்ஸ் நார்மலா நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் இந்த தடவை லைவ் ஃபுட்டேஜ். ஸோ எப்படி நம்ம ட்ரோன் எங்கெங்க நம்ம மூவ் பண்ணுதோ அது லைவ்ல நம்ம பார்க்கலாம். அது ஆட்டோமேட்டிக் ஃபீட். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் மூணு ரெண்டு ட்ரோன் இருக்கு, நான் அது இம்பார்ட்டன்ட் ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துட்டே இருக்கும் ஆப்போசிட் அந்தந்த ஸ்கிரீன்ல. So it is live live display of everything.
நான் அதிமுக
And அதே மாதிரி கொஞ்சம் டிராபிக் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அது நம்ம டீடைல் பிரஸ் ரிலீஸ் ஷேர் பண்ணுவோம், ஆல்ரெடி ஷேர் பண்ணிருக்கோம். ஸோ அந்த அது மட்டும் எல்லா பப்ளிக்கும் தயவு செய்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் வந்து அமைதியா முடிக்கிறதுக்கு எல்லாமே மக்கள், அதே மாதிரி ஆல் தலைவர், நிறைய தலைவர்கள் வராங்க, அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி தயவு செய்து இந்த ஃபங்க்ஷன் பீஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஏடிஜி மெம்பர்ஸ் உள்ளுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க தேவேந்திர பண்பாட்டு கழகம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை பத்தி நம்ம கலெக்டர் சார் ஒரு ப்ரொசீடிங்ஸ் இருக்கு. கலெக்டர் சார் ப்ரொசீடிங்ஸ்ல எல்லா பார்ட்டிக்கும் டைம் கொடுக்கும். ஸோ அதுதான்.
Thank you.
Sir, mobile patrol வந்து தொடர்ந்து ரோந்து பணியிலே இருக்கு.
ஆமா, சி மொபைல் பேட்ரோல்ஸ் டோட்டல் ஐம்பத்தி ரெண்டு மொபைல் பேட்ரோல்ஸ் இருக்கு.
அது எந்த அளவுக்கு காவல்துறை?
வினோத் கொஞ்சம்
ஸோ ஐம்பத்தி ரெண்டு மொபைல் பேட்ரோல்ஸ் ராமநாதபுரம்ல எல்லா முக்கியமான road, all the roads are covered. Dog squad, B D D S, so B D D S team, so bomb disposal teams, அவங்க வந்து நம்ம பதினஞ்சு டீம் வச்சிருக்கோம், எல்லா இடத்துல இருக்காங்க. ஸோ முக்கியமா பரமக்குடி செக்டார், அதே மாதிரி நம்ம முதுகுளத்தூர் செக்டார், இந்த ரெண்டு செக்டார்ல தான் அதிகமான கிரௌட் உள்ள வராங்க. ஸோ அந்த இந்த ரெண்டு செக்டார்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.